பிரியத்துக்குரியவர்களே, யாத்திரையாகமம் அஞ்சு ரெண்டு, உங்கள் கர்த்தர் யார், நான் ஏன் இவர்களை இஸ்ரவேலை நான் போக விட வேண்டும் என்று அங்கு பார்வோன் கேட்பதை பார்க்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த பார்வோனை போல எத்தனையோ பேர்கள் கடின மனமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான், பைபிளை குறித்து நன்கு அறிந்தவர்கள் தான், சர்ச்சுக்கு வர்றவங்க தான், எத்தனையோ பாஸ்டர்ஸ் கொடுக்குற செய்திகளை கேட்குறவங்க தான். ஆனால் கொஞ்சம் கூட அவருடைய உள்ளத்தில் இரக்கம் இருப்பதில்லை, தெய்வ பயம் இருப்பதில்லை. நான் ஏன் குடிக்காமல் இருக்கணும், நான் இருக்கணும், நான் ஏன் மனம் திரும்ப, நான் ஏன் பேரண்ட்ஸு சண்டை போடாமல் இருக்கணும், நான் ஏன் அப்படி கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நான் ஏன் இப்படி ஒழுங்காக வாழணும், நான் ஏன் கர்த்தருக்கு பயப்படணும், நான் இப்படி தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன் ஆ அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்கள் அழிந்து போகிறாங்க. தேவ கோபாக்கினை அவர்கள் மீது பற்றி எரிகிறது. பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் வேற எதையும் எதிர்பார்க்கல. அவர் ஒன்று சொன்னார்னா ஒன்று பயந்து நடங்கணும். அப்பா நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் என்னை மாற்றிக்கிடுவேன்ப்பா, நான் என்னை சரிப்படுத்திக்கிடுவேன் ஐயா, அவங்க பயப்படுவேன் ஐயா, நீ உயிரோடு இருக்கிற தெய்வம் ஐயா, நான் முடிந்தளவு உமக்கு நான் பிரியமா வாழ்வேன்ப்பா, என் பாவங்களை மன்னிங்க ராஜா என்று நீங்கள் நொறுங்கின இருதயத்தோடு ஆண்டவர் சமூகத்துக்கு வருவீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆபத்து உங்களுக்கு வருவதா இருந்தாலும் அது அப்படியே என்று விளக்குவார். எவ்வளவு பெரிய வியாதி இருந்தாலும் அது ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போடுவார். எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை நீக்குவார். கோடி கோடி கோடியை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து மாட மாளிகையை கொடுத்து உங்களை கனப்படுத்துவார். இது என் பிள்ளை, எனக்கு பயப்படுகிறவன், இவனை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுவார். கடின இருதயம் உள்ளவர்களோ வெட்கி இலச்சி அடைந்து ஒன்றுமில்லாமல் நாசமாகி போவார்கள்.